ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே செல்போனின் வழியாக வசனத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய இருதயங்களை தேவ சமாதானம் மூடிக்கொள்வதாக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி மத்தேயு புஸ்தகம் 17வது அதிகாரம் அதில் 19வது வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள். இந்த பகுதியில் ஒரு பிசாசை துரத்துற ஒரு சம்பவத்தை நீங்கள் இந்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பிசாசை துரத்துகிற விஷயத்தில் சீடர்கள் போய் துரத்துறாங்க. சீடர்கள்னால அதை துரத்த முடியல. உடனே இயேசு கிறிஸ்து வராரு, இயேசு கிறிஸ்து துரத்துறாரு. அந்த அசுத்தாவி அந்த பையனை விட்டு ஓடி போயிடுது. போன உடனே சீடர்கள் எல்லாம் தனியாக இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்துட்டு, இந்த அசுத்தாவியை ஏன் எங்களால் துரத்த முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து இதுக்கு 3 விதமான பதிலை இந்த வேதாகமத்தில் கொடுக்குறார். நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேயை ஏன் நம்மளால் துரத்த முடியல, அதுக்கு பயந்து நம்ம ஏன் ஓடுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் உலகத்தில் நான் பேயை துரத்துறேன் அப்படின்னு கிளம்பி இருக்கிறாங்க. பேயை அவங்கள துரத்துதா தவிர அவங்க பேயை துரத்துன மாதிரி தெரியல. ஒரு சிலர் பேயை துரத்துறேன் அப்படின்னு சொல்லி கோட்டுகளெல்லாம் கலட்டி அதை வீசி விசிறி இப்படின்றாங்க அப்படின்றாங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க மொத்த பேரும் கீழே விழுந்துடுறாங்க. காலாட்டுறாங்க, கையாட்டுறாங்க, அங்கே டச் பண்ணுறாங்க, இங்கே டச் பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் கடைசியாக பிசாசு போன மாதிரி வீடியோலேயோ ஆடியோலேயோ காட்டுறது தான் உண்டு. இந்த மாதிரியெல்லாம் வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து எதையும் செய்யலை. இயேசு கிறிஸ்து பேயை துரத்துறதுக்கு 3 விஷயத்தை இந்த வேத பகுதியில் சொல்கிறார். ஒன்று, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பேயை துரத்துற விருப்பம் உனக்குள்ளே இருந்தா நீ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அவ்விசுவாசத்தை எடுத்து போடு. இது என்னால் ஆகாது, இது என்னால் முடியாது, இது நான் ஜெபம் பண்ணியெல்லாம் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிற அந்த அவ்விசுவாசத்தை உன்னை விட்டு நீ எடுத்து போட பழகு. ரெண்டாவதா இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 21வது வசனத்தில் இருக்கும் அழகான ஒரு வார்த்தையை சொல்கிறார். சில ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேற ஒன்றாலும் போகாது.
தேவனுடைய பிள்ளையே, இவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க, ஆண்டவரே எங்களால் ஏன் துரத்தக்கூடாம போயிடுச்சு அப்படின்னுட்டு. அவங்களுக்கு துரத்த ஆசை இருக்கு, அதை மேற்கொள்ள ஆசை இருக்கு. ஆனா அதற்கு செய்ய வேண்டிய மூணு நிபந்தனையான காரியத்தை அவங்களால தொடர்ந்து செய்ய முடியல. ஒன்று, விசுவாசத்தோட உறுதியா நிற்க முடியல. ரெண்டு, ஸ்திரமான ஜெப வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கையில இல்லை. மூணாவது, வாரத்துல ஒரு நாளாவது உபவாசிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கு. நம்ம அதை செய்ய ரெடியா இல்லை. நம்ம பேயை துரத்தணும் அப்படின்னாக்கா நிச்சயமா துரத்தலாம். ஆனா இந்த மூணு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஒன்று, அவிசுவாசத்தை நீக்குகிறவர்களா இருக்கணும். ரெண்டு, தொடர்ந்து விடாப்பிடியான ஒரு ஜெபம் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். இப்படி மூணாவதா நம்முடைய வாழ்க்கையில உபவாசம் என்கிற அந்த பெரிய விஷயம் கூட நம்முடைய வாழ்க்கையில காணப்படணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பேய் நம்மளை மேற்கொள்ளுது, நம்ம பேயை மேற்கொள்ளனா காரணம் என்ன அப்படின்னா இந்த மூணு விஷயத்துல தவறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். நான் ஒரு இடத்துல ஒரு பேய் ஓட்டுறதுக்காக ஒரு இடத்துல ஒருத்தரோட போயிருந்தோம். சரி, பேய் ஓட்டணும். அந்த பொண்ணு பேர் சரண்யா. அந்த பொண்ணு மேலே இருந்த பேயை ஓட்டுறதுக்காக போனோம், ஜெபம் பண்ணோம். அந்த பொண்ணு பேய் போயிட்ட மாதிரி ஒரு நாடகம் பண்ணுச்சு. ஓகே, நாங்களும் ஓ பேய் போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஏமாந்துட்டு வந்துட்டோம். மறுநாள் ஃபேஷன் ஆஃப் கிரைஸ்ட் ஃபிலிம் போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு எல்லாரையும் சர்ச்சில் உட்கார வச்சு இந்த ஃபேஷன் ஆஃப் கிரைஸ்ட் ஃபிலிம் போட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் பேசின்னு இருக்கும்போது நம்ம மத்தியில் நம்ம கூட இருக்கிறாரு. நான் பொய் சொன்னா ஒரு வேளை ஆண்டவர் வெளியரங்கமா தண்டிப்பார். அப்போ அந்த பொண்ணையும் அந்த இடத்துல உட்கார வச்சு ஜெபம் பண்ணி நாங்கள் ஆரம்பித்தோம். நல்லா ஓடினே இருந்துச்சு அந்த சினிமா. திடீர்னு பார்த்தா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையிற அந்த சூழ்நிலை வரும்போது அந்த பிசாசு பிடிச்ச அந்த சரண்யா, பேய் போயிடுச்சு அப்படின்னு எங்ககிட்ட சொன்ன அந்த சரண்யா இஷ்டத்துக்கும் துள்ள ஆரம்பிச்சிச்சு, துடிக்க ஆரம்பிச்சிச்சு. செத்து போன அவங்க அப்பா மாதிரி போலீஸ்காரர் அவங்க அப்பா மாதிரி அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உடனே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். அந்த சரண்யாவுடைய சரீரத்தில் இருந்த அந்த அசுத்த ஆவி அந்த பொண்ணை விட்டு விலகி போச்சு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, பேயை துரத்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்காக போய் எங்கேயும் ட்ரைனிங் எடுக்க வேண்டியதில்லை. மூணு காரியம் இயேசு கிறிஸ்து சொன்னதை செஞ்சா போதும். ஒன்று, அவிசுவாசம் இல்லாமல் இரு. ரெண்டாவது காரியம், ஜெபத்தில் எப்பவுமே உறுதியாய் தரித்திரு. மூணாவது காரியம், உபவாசத்தில் நிலைத்திரு. இந்த மூணு காரியத்தை நீ செய்வ அப்படின்னாக்கா உன்னை பார்த்து பேய் ஓடணும், நீ பேயை பார்த்து ஓட வேண்டிய சூழ்நிலை வராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.